Welcome to five minute videos. நிலநடுக்கங்கள் பூமியில் இருக்க டெக்டானிக் பிளேட்டோட நகர்வின் காரணமா ஏற்படுற ஒரு இயற்கை நிகழ்வு. இந்த நிகழ்வுனால பூமியின் மேற்பரப்புல மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்படும். மனித இனத்துக்கும் இதனால மிகப்பெரிய அளவிலான அழிவெல்லாம் கூட ஏற்பட்டிருக்கு. அப்படி உலகத்துல நடந்து பதிவு செய்யப்பட்ட மிக மோசமான நிலநடுக்கங்களை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். Number four, Tangshan, China. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டோட ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை மூணு நாற்பத்தி இரண்டு மணிக்கு இங்க முதலாவது நிலநடுக்கம் தாக்கி இருக்கு. இதோட ரிக்டர் அளவுன்னு பார்க்கும்போது ஏழு புள்ளி ஆறு. இதை தொடர்ந்து ஒரு சின்ன நடுக்கமும் சுமார் ஏழு பதினேழு மணி வாக்குல வந்துச்சான். அதோட முடியாம அன்னைக்கு சாயந்தரம் ஆறே முக்கால் மணிக்கு மறுபடியும் ஏழு ரிக்டர் அளவுள்ள நடுக்கம் தாக்கி இருக்கு. இதனால சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் வீடுகள் அழிஞ்சு போயிருச்சான். இவ்வளவு பாதிப்புகளுக்கு முக்கியமா சில காரணங்களை சொல்றாங்க. அதுல முதலாவது இந்த நடுக்கத்தோட வலிமை. இரண்டாவதா என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல எல்லாமே கல் மண் வீடுகள் தானா. இது ரெண்டும் இல்லைன்னா மரத்தினாலதான் வீடுகளை கட்டியிருந்தாங்களாம். இங்க இருந்த எந்த வீட்டுக்குமே பலம் கொடுக்கிற மாதிரி ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுக்கலன்னு சொல்றாங்க. அதே சமயம் earthquake வருவதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை, அதாவது முன்கூட்டியே தெரிஞ்சுக்க கூட எதுவுமே இல்லையா. இதனால கூட இங்க மிகப்பெரிய அளவிலான அழிவு ஏற்பட்டதா சொல்றாங்க. இங்க வாழ்ந்து வந்த மக்களும் நிலநடுக்கத்தை பத்தி அதிகமா ஒன்னும் கவலை கொள்ளலையாம். அதனால வீடுகளுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்காம கட்டுனதுதான் இந்த அளவுக்கான அழிவுக்கும் சேதத்துக்கும் காரணம்னு சொல்றாங்க. Number three, Port au Prince, Haiti. ஹைதியில இருக்க போர்ட் ஓ பிரின்ஸ்ன்ற இடத்துல ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்துச்சு. இதை யாரும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதோட ரிக்டர் அளவுன்னு பார்க்கும்போது ஏழுன்னு பதிவாகி இருந்துச்சு. இதன் காரணமா சுமாரா மூணு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் தங்களோட உயிரை இழந்தாங்களாம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டோட ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தி மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆன earthquake ஜனவரி இருபதாம் தேதி வரைக்குமே சுமாரா நாலு தடவை தொடர்ச்சியா ஏற்பட்டுச்சான். முதல்ல ஏழா இருந்த அதோட அளவு தொடர்ச்சியா ஐந்து புள்ளி ஒன்பது, ஐந்து புள்ளி ஐந்து, அப்புறமா ஐந்து புள்ளி ஒன்பதுன்னு நாலு தடவை ஏற்பட்டிருக்கு. இந்த தொடர்ச்சியான நிலநடுக்கம் தான் அங்க இவ்ளோ பெரிய பாதிப்புக்கு காரணமா அமைஞ்சது. இதுல சுமாரா முன்ன சொன்ன மாதிரி மூணு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் இறந்து போனாங்க. மூணு லட்சம் பேர் காயமடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம பல லட்சம் பேர் தங்களோட வீடுகளை இழந்தாங்க. இதுல இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடுகளும் முப்பதாயிரம் கமர்ஷியல் பில்டிங்ஸும் அழிஞ்சு போயிருக்கு. இதோட நிக்காம ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரைக்குமே சுமாரா ஐம்பத்தி ரெண்டு தடவை இங்க சின்ன சின்னதா earthquake வந்ததா சொல்றாங்க. இதுல அந்த நாலு earthquake தான் முக்கியமானது. இந்த நிலநடுக்கத்துக்கு காரணம் என்னன்னா, இந்த ஹைதி இருக்கிற கரிபியன் பிளேட்டும் அதுக்கு கீழே இருக்கிற கொனோவை மைக்ரோ பிளேட்டும் செப்பரேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதன் காரணமா கரிபியன் பிளேட் நகர ஆரம்பிச்சிருக்கு. இதனாலதான் இங்க இவ்வளவு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சாம்.
Number two, Antioch, Turkey. கிபி நூற்றி பதினைந்தாம் ஆண்டோட டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நைட்ல ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவு கொண்ட earthquake இங்க தாக்கியிருக்கு. இந்த earthquake குறிப்பா ரோமன் எம்பையர்ல இருக்க அனட்டோலியா, சிரியா ரீஜன்ல தான் அதிகமா சேதத்தை ஏற்படுத்திச்சான். இந்த நிலநடுக்கத்தினால சுமாரா இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இறந்து போயிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வை பத்தி காசியஸ் டியோன்றவரு ரோமன் ஹிஸ்டரியில என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த நிலநடுக்கத்தோட விளைவா மரங்கள் அப்படியே வேரோட சாஞ்சிருச்சான். இதுல சிக்கியும் நிறைய பேர் இறந்து போனாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலநடுக்கம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு இடர்பாடுகள்ல சிக்கியிருந்த பல பேர் பட்டினியால இறந்து போனாங்கன்னு சொல்லியிருக்காரு. இவர் அந்த சமயத்துல அந்த இடத்துலதான் இருந்ததாகவும் அவரு ஜன்னல் வழியா வெளியே வந்ததால சின்ன காயத்தோட தப்பிச்சிட்டதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த நிலநடுக்கத்தின் போது ஆப்ரோம் மக்கள் எல்லாரும் அங்க இருந்த குதிரை ரேஸ் நடக்கிற இடத்துக்கு போயிட்டாங்களாம். இது இதோட நிக்கல. அந்த நிலநடுக்கத்தின் விளைவா லெபனான் கோஸ்ட்ல சுனாமியும் தாக்கியிருக்கு. இதனால மொத்தமா இங்க இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இறந்து போயிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆன்டியோக்ல கிபி நூற்றி பதினைந்துல நிலநடுக்கம் ஏற்பட்டதுக்கு பின்னாடி சுமார் நானூத்தி பத்து வருஷத்துக்கு அப்புறம் அதே இடத்துல மறுபடியும் ஒரு இயற்கை பேரிடர் நிகழுது. இந்த எர்த்குவேக்லையும் ஏறத்தாழ முன்ன நடந்த பாதிப்பை தான் ஏற்பட்டுச்சாம். ஐநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இங்க மறுபடியும் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இதோட ரிக்டர் அளவு ஏழு புள்ளி அஞ்சு. மே இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடந்த நிலநடுக்கங்கள்லையும் சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்கள் இறந்து போனாங்களாம். இந்த எர்த்குவேக்கோட விளைவா அந்த இடத்துல நெருப்பு உருவாகி அங்கு இருந்த வீடுகள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிருக்கு. மலை அடிவாரத்துக்கு பக்கத்துல இருந்த வீடுகள் மட்டும் தான் இங்க சர்வைவ் ஆனதா சொல்றாங்க. இதனால ஒரு ஹார்பரும் பாதிப்படைஞ்சு அதை மறுபடியும் யூஸ் பண்ண முடியாத நிலைக்கு போயிடுச்சாம். Number one, Shaanxi, China. இந்த கவுண்டர்ல முதல் இடத்துல பிடிச்சிருக்கிறது ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஆறாம் ஆண்டோட ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி சைனால இருக்க ஷாங்ஷில நடந்த ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் தான். இந்த எர்த்குவேக்கோட ரிக்டர் அளவுன்னு பார்க்கும்போது எட்டுல இருந்து எட்டு புள்ளி மூணு இருக்கலாம்னு சொல்றாங்க. இதனால சுமார் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இறந்து போனாங்களாம். இது அந்த நாட்டோட அப்போதைய அறுபது சதவீத பாப்புலேஷன்றது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அதாவது அறுபது சதவீத மக்கள் இதனால இறந்து போனாங்களாம். இந்த நிலநடுக்கத்தோட மையம், அதாவது எபிக் சென்டர்னு சொல்லப்படுற இடத்துல இருந்து சுமாரா முன்னூறு மைல்களுக்கு இதோட தாக்கம் இருந்ததா சொல்றாங்க. அதன் விளைவா பல லட்சம் மக்கள் இறந்து போனாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் இதோட எபிக் சென்டர்ல இருந்த ஓவர் பாப்புலேஷனும் உறுதியான வீடுகள் கட்டப்படாததும் தானா. இதனாலதான் இவ்வளோ பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டதா பின்னால நடந்த ஆராய்ச்சியில தெரிய வந்துச்சு. இந்த நிலநடுக்கத்தினால மட்டும்தான் இவ்வளவு லட்சம் மக்கள் இறந்து போனாங்களான்னா கண்டிப்பா இல்ல. இந்த நிலநடுக்கத்தினால ஏற்பட்ட நிலச்சரிவுகளும் பலாயிரம் மக்களோட இறப்புக்கு காரணமா அமைஞ்சதுன்னு சொல்றாங்க. இந்த உயிரிழப்புகள் தான் இது வரைக்கும் ஒரு இயற்கை பேரிடர்னால மிக அதிக அளவுல ஏற்பட்ட உயிரிழப்புகள்ல முக்கியமான இடத்துல இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.